நம்ம பேதுரு, ஓகே, பேதுருவனுடைய was an ordinary humble person, simple man. ஆனால் அவருடைய அந்த அந்த ஃபைனல் டெத் இல்லை, அவருடைய சாவை பற்றி நம்ம, அவர் வந்து அவருக்கும் வந்து ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீ உனக்கு வந்து ரொம்ப கேவலமான ஒரு சாவு தான் இருக்க போகுது, நீ ம- உன்னை வந்து உன்னை நீ உனக்கு விருப்ப பிரியப்படாத இடத்துக்கு தான் உன்னை கொண்டு போவாங்க, பிரியப்படாத ஒரு சாவு தான் உனக்கு கொடுப்பாங்கன்னு. ஆனால் he was so conscious. அந்த சிலுவையில் அவர் அறையிறாங்க. As a Jew he was crucified. அதாவது சிலுவை மரணம்ன்றது வந்து சாத ஒரு கண்ணுக்கு முன்னாடி சாவை பார்த்துக்கிட்டே சாவுறது தான் சிலுவை மரணம். அந்த ரா கடைசி சொட்டு ரத்தம் சிந்துற வரைக்கும் அந்த அந்த ச- அந்த சாவு கையளிக்கப்பட்டவர் வந்து அவருடைய சாவை கண்ணுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டே சாவுறாரு. கழுத்தை வெட்டுறது வந்து இல்லை, ஷார்ட் டெத் வந்து clean death, on the spot முடிஞ்சு போச்சு. They never experience death. இவங்க வந்து ஒவ்வொரு சொட்டும் கீழே இறங்க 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 they see their death. அதுல இவர் வந்து தலைகீழ தொங்க விட சொல்றாரு.
தலைகீழா தலையில தொங்க
பாருங்களேன், அதுக்கு கூட எனக்கு அருகதை இல்லைன்ட்டார்.
அருகதை இல்லைன்னு
என் ஆண்டவர் மாதிரி நான் நேரா சிலுவையில தொங்குறது கூட எனக்கு அருகதை அருகதை கிடையாதுயா, தலைகீழ தொங்க விடும். பாருங்களேன், அது எந்த அளவுக்கு வந்து அவர் இயேசுவின் மேல. ஏன்னா அ- அதுக்கு முன்னாடி நம்ம ரோம்ல பார்க்கணும், கோவாதீஸ் நீ எங்கேயா போ, இவர் ரோம்ல இருந்து எல்லாரும் சொ- இது பண்றாங்க, எப்பா நீ இங்க இருக்காத, நீ தப்பிச்சு போயிரு, நம்ம திருச்சபைக்கு நீ இருக்கிறது ரொம்ப முக்கியம்னு அவர் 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 விருப்பத்துக்கு எதிராக தான் அவர் அனுப்புறாங்க.
போயிரு போயிரு.
அங்க வந்து காட்சியில இயேசுனார் ரோமுக்குள்ள சிலுவை தூக்கிட்டு வர்றதை அவர் பார்க்குறாரு. அந்த இடமும் இன்னைக்கு ரோமுக்கு போனால் நம்ம கோவாதீஸ்னு எங்கே போகிறீர் ஆண்டவரே, அந்த இடம் கோயில் கட்டி வச்சிருக்கிறாங்க, நம்ம கேட்டகம் கலிஸ்டோக்கு பக்கத்தில் இருக்குது. அப்போ நீ தான் வேணான்ட்டு போறியா, நான் போகிறேன்ப்பா, நான் போய் திருப்பி சாவறேன்னு போகிறேன். ஐயோ சாமி நீ போ, நான் போய் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரோமுக்கு வந்து you are so conscious on his death, எனக்கு நேராக இல்லைப்பா, அந்த அருகதை கிடையாது, தலைகீழ தொங்க விடுங்கன்றார்.